அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் வந்து O C D, P C O D, அப்புறம் P O D. சரியா? ஓசிடினா அப்சசிவ் கிளீனிங் டிசார்டர். அதாவது க ரொம்ப சுத்தம் பார்ப்பாங்களாம். அதாவது குப்பை போடுறது இல்லை அசுத்தம் பண்ணுறது வந்து அப்சசிவ் பொல்யூட்டிங் டிசார்டர் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் சுத்தம் பார்த்தா மட்டும் அது நோயாக போயிடுது. வேணா பாருங்கள், ரொம்ப நேர்மையாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு பத்து வருஷம் கழித்து கூட அப்சசிவ் நேர்மை டிசார்டர் அப்படின்னு ஒன்று வந்துடும். ஏன்னா நேர்மையாக இருக்கிறவங்க சுற்றி இருக்கிற எல்லாரும் தொல்லை பண்ணுவாங்க. நீ நேர்மையாக இல்லை, நேர்மையாக இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது கூட ஒரு டிசார்டர் அப்படின்னு கூட வர வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நல்ல மனுஷனாக இருந்தால் அதுவும் ஒரு டிசார்டர். எப்படின்னா அந்த அந்த மாதிரி வந்து வர வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்து வந்து என்னென்னா P C O D. பிசிஓடினா polycystic ovary polycystic ovary syndrome syndrome அப்படி தான் நினைக்கிறேன். அதில் எப்படின்னா இப்படி இருக்கும், இந்த ஓவரி வந்து இப்படி இருக்கும், இப்படி இருக்கா, இந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து வந்து முட்டை வெளியே போகும், முட்டை வெளியேறும். அதுக்கப்புறம் தான் குழந்தை உண்டாகிறது. இப்போது நான் சின்ன பிள்ளை இருந்தப்போலாம் இந்த பிரச்சனையெல்லாம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. சாதாரண கல்யாணம் பண்ணுவாங்க, குழந்தை பிறக்கும், நோ குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்க, குழந்தை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவாங்க. இப்போ குழந்தைங்க பிறக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்குது P C O D. அதாவது முன்னாடிலாம் உணவு, உடை, உறைவிடம் இது வந்து அவ்வளோ சரியாக கிடைக்கலன்னா கூட மக்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்க பிரச்சனை வெளியில் தெரியாத அளவுக்கு அப்படியே சந்தோஷமாக காமிச்சுக்குவாங்க. இப்போ அப்படி கிடையாது. உணவு, உடை, உறைவிடத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறைய சாப்பாடு இருக்குது, நிறைய ட்ரெஸ் இருக்குது, அப்படியே பீரோ பீரோவாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து ஏதோ ஒரு சந்தோஷம் இல்லாத தன்மை. அப்புறம் வந்து ஓ பூமி வெப்பமடைகிறது, பூமி வெப்பமடைகிற பிரச்சனையால் குழந்தை பிறக்காம போயிட்ட போதா. P C O D வந்து எப்படின்னா, நான் டாக்டர்லாம் கிடையாது, என்னோட கணிப்பை நான் சொல்கிறேன். ஏன்னா நான் சின்ன பிள்ளை இருந்தப்போ மட்டும் வெயில் அடிக்காமல் இருந்தால் என்ன, இல்லை பூமி வந்து அப்படியே குளுகுளுன்னு இருந்துச்சா, ஊட்டி மாதிரியா இருந்தது மதுரையெல்லாம். இங்கே பாருங்கள், சாப்பிட்டோமா, நேரத்துக்கு தூங்குனோமா, எந்திரிச்சோமா, சந்தோஷமாக இருந்தோமா, குளி வாரத்தில் ஒரு மூணு நாளாவது தலைக்கு குளித்தோமா, பச்சை தண்ணியில் குளித்தா உடம்பு வந்து ஹீட் ஆகாது. அப்புறம் வந்து என்ன வீட்டில் வீட்டில் சம் தனக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்காது. சரியா? நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்காது. ஆனால் எப்போ பார்த்தாலும் இந்த டிவியை பார்த்துட்டு, டிவி சீரியல் பார்த்து, நான் டிவி சீரியல் பார்க்குறது வந்து நான் ரொம்ப எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ஏன்னா எந்நேரம் அதாவது ஒரு இல்லாத ஒரு குடும்பத்தை ஏதோ இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு, ஏதோ ரெண்டு மூணு கேட்டகரி இருக்குது. இது ஒரு சாதாரண சீரியல் அப்படின்னு நினச்சி சாதாரண பார்த்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சிலர் வந்து உண்மையிலே இருக்கிற மாதிரி கொஞ்ச நாள் அப்படியே ஆயிடுவாங்க. அப்படி ஒரு குடும்பம் இருக்கிற மாதிரியும், பார்த்தியா எப்படி பேசுகிறா பாரு, அப்படி பேசுகிறா பாரு, அப்படி செய்கிறா பாரு, அப்படி பேசுகிறது. இன்னும் கொஞ்சம் எங்கள் அம்மாயி காலத்து ஆளுகளுக்கெல்லாம் நிஜமாவே அதில் ஒன்றி போய் ஒன்றி போயிடுறாங்க அந்த கதையில்.
இப்போ வீட்டில் தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த டிவி சீரியல் முழுக்க ஒரே இலவாக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் சண்டை போ அதாவது ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் அந்த சீரியல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே சண்டை. அந்த பேக்ரவுண்டு மியூசிக் இருக்குது தெரியுமா, அது உடம்புக்கு நல்லதே கிடையாது. முதல்ல நான் சீரியல் பார்க்குற டைம்லலாம் சின்ன வயசில் இந்த ஸ்கூல் லீவ்லலாம் பார்ப்போம் இல்லையா, வீணை வாசிப்பாங்க. சொன்னால் சிரிப்பீங்க நீங்களாம். வீணை வாசிப்பாங்க, வயலின் சவுண்டு மாதிரி இருக்கும் பேக்ரவுண்டு மியூசிக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தனியார் சன் டிவி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பேக்ரவுண்டு மியூசிக்கே சினிமா ரேஞ்சுக்கு இருக்குது. அதாவது சினிமாவில் மியூசிக் போட வாய்ப்பு கிடைக்காதவங்க அந்த சவுண்ட் இன்ஜினியர்லாம் இருப்பாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் வந்து சீரியலுக்கு மியூசிக் போடுறாங்களா என்னவோ தெரில, பயங்கர பேக்ரவுண்டு மியூசிக் சினிமா ரேஞ்சுக்கு அதில் இருக்கும். அது அப்படியே பழைய ஒரு இருபது வருஷமாக ஒரு முப்பது வருஷமாக டிவி சீரியல் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. நான் வந்து சித்தி சீரியல் முதல்ல வந்தது இல்லையா, அப்போது சீரியல் பார்க்க ஆரம்பித்தவங்க இப்போ சித்தி ரெண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வருவாங்க. அப்போ சித்தி சீரியல் தெரியுமானா தெரியாது அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்னை பார்த்தா ஒரு எப்படி சொல்கிறது, இப்போது ஐஃபோன்னா என்னென்னு தெரியாத ஒருத்தரை எப்படி நம்ம பார்ப்போம், அது மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் இன்னமும் சீரியல் ஓடிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கு அந்த சீரியல் நடிக்கிறவங்களுக்குலாம் ஒன்றும் வெக்கமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்க பாட்டுக்கு நடித்து தள்ளி விட வேண்டியதான். நம்மளோட சொந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. சாப்பாடு இருக்குது, நல்ல துணிமணி இருக்குது, வீடு இருக்குது, என்ன வீட்டு லோன் கூட கிடையாது. நிறைய பேருக்கு வீட்டு லோன் கூட கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் இலவு விழுந்த மாதிரி, இல்லை அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, இருந்தாலும் எனக்கு அதை சொன்னா தான் திருப்தியாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் இலவு விழுந்த மாதிரி, ஐயோயோ ஆ ஏன்னா பாக்கியலட்சுமிக்கு பாக்கியலட்சுமி புருஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறான். இங்கே நானும் உங்களை நானும் அவங்கள மாதிரி பேசுகிறேன். ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஒரு குழந்தை வேற பிறகுது. ஏன் பாக்கியலட்சுமி இன்னொரு கல்யாணம் பண்ண வேண்டியது தானே? என்னவா பாக்கியலட்சுமி பாவம், ஐயோ அப்படி எந்த சீரியலை பார்த்தாலும் லேடிஸ் வந்து பாவமாக இருக்காங்க, அவங்க சாதிக்கிறாங்க, புரியுதுங்களா? சாதிக்கிறாங்க. அப்புறம் பாக்கியலட்சுமி புருஷனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பாக்கியலட்சுமியை பார்க்க மாட்டாளா? நம்ம தான் கண்ணகியோட வாரிசாச்சு எல்லாரும், நான் ஓடி போய் பார்க்க மாட்டோம். அப்படி தான் கதை, புரியுதுங்களா? எவ்வளோ கொடுமை பண்ணாலும் அவனை போய் திருப்பி பார்க்கறது, அவனை கவனிக்கிறது, அவனுக்கு அவனை மன்னிப்பது அப்படிங்கிறத நம்மளோட கலாச்சாரம். கண்ணகி எப்படி மன்னிச்சா கோவலனா, அது போல் மன்னிக்கிறது. இந்த சீரியலுக்கு ஆஹா ஓஹா ஓஹான்னுக்கிட்டு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குது. இது வந்து தேவையில்லாத வேலை. சந்தோஷமான மனநிலையில் இருந்தால் மட்டும்தான் நோய் வராது, புரியுதா? முன்னாடிலாம் குழந்தை வேணான்னு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன இப்போ இந்த சமீபத்துல எல்லாம் பேசுகிறாங்க பாருங்களேன், இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க? அதான் கல்யாணம் ஆன புதுசுல எனக்கெல்லாம் அப்படின்னு என்னன்னே தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஃபே ஃபேமிலி பிளானிங் வந்து ஸ்டாப், குழந்தை வேணாம், எங்கே தப்பி தவறி உண்டாயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்கல்ல, அதுதான் ஃபேமிலி பிளானிங். இது கல்யாணம் பிடிச்ச உடனே என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, எந்த ஹோட்டலுக்கு போய் எந்த கடைக்கு போகிறீங்க, எந்த ஊருக்கு போகிறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. என்ன பிளான் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப தான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா குழந்தைங்கள வந்துட்டா அன்பாக இருக்க முடியாது. ஐயோயோ குழந்தை இல்லாட்டியும் இவங்க பயங்கர அன்பாக இருந்துருவாங்க. கருமம். எனக்கு ரொம்ப நேரமாக தூங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேனா, இப்போ எனக்கே லைட்டாக தூக்கம் வருது. ஏன்னா எல்லா ஜன்னல் கதவு எல்லாத்தையும் சாத்திட்டு பேசுகிறேன், சத்தம் வரக்கூடாதுன்னு. ஃபேனை போட்டால் சத்தம் வரும். அப்புறம் இந்த பிசிஓடிங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை. இங்கே பாருங்க, அந்த ஓவரியே தம்மா துண்டு இருக்கும். இது இவ்வளோ தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஓவரிக்குள்ளே கட்டி வருதாம். என்ன கொடுமை, என்ன கொடுமை, கட்டி வருதான். அது யுட்ரஸே இத்துட்டு தான் இவ்வளோண்டு தான் இருக்கும், அதுக்குள்ளே கட்டி வருதாம். கஷ்டம். அதில் இந்த ஆண்களை வேறு அது என்ன சொல்லுவாங்க, ஐவிஎஃப்ல போட்டு ஐவிஎஃப்க்கு போய் அந்த ஆண்கள்லாம் ரொம்ப கஷ்டம். நீங்கள் சினிமாவில் பார்த்துருக்கீங்களா? ஐவிஎஃப் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? சாதாரணமாக ஒரு செடியை நட்டமாக தண்ணி விட்டோமா அது பாட்டுக்கு வளர்ந்துச்சா, விதை போட்டு வளர்ந்துச்சான்னு இல்லாமல் அது பயங்கர கஷ்டப்படுறாங்க. உண்மையிலே கஷ்டம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எதையும் மாற்ற முடியாது. அத்தியாவசியமான விஷயங்கள் மூணு இருக்குது: உணவு, உடை, உறைவிடம். இதை மூணை பற்றி மட்டும் யோசித்தாலே சந்தோஷமாக இருக்கலாம். சரிங்களா? நல்லா மூணு நேரம் சாப்பிட்டோமா, ஒரு பத்து ட்ரெஸ் இருந்ததா, அவ்வளோதான். என்கிட்ட ஒரு பொண்ணு கேட்குறாங்க, என்ன எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஏதாவது சந்தோஷமான விஷயம் நடந்துச்சா? ஒன்றும் நடக்கலை. நான் சூடாக ஒரு காஃபியை சூடாக காஃபியை மறுபடியும் சூடு பண்ண பண்ணுறதுக்கு முன்னாடியே, அதான் ரெண்டு மூணு தடவை சூடு பண்ணுவேன் சில நேரம், அதை சூடாக ஒரு காஃபியை தனியாக உட்காந்து மெதுவாக குடிச்சிட்டனாலே சந்தோஷப்பட்டுக்குவேன். அப்பா நீ காஃபியை ஒழுங்காக குடிச்சிட்டோம் அப்படின்னு. என்ன எ எங்கள் வீட்டு செடியில் ஒரு பூ பூத்துச்சுன்னா கூட சந்தோஷப்பட்டுக்குவேன். இவங்க வந்து சந்தோஷம்னா ஏதோ காசுனால ஒரு விஷயம் கொ வந்தால் மட்டும்தான் சந்தோஷம். நான் தண்ணி வச்சேன்னா நாலு குருவி வந்து தண்ணி குடிச்சதுன்னா சந்தோஷப்பட்டுக்குவேன். தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே வந்து நாலஞ்சு குருவி கத்திக்கிட்டே இருக்கும். நான் போய் பார்த்தா தண்ணி இருக்காது. அது பாருங்க, நம்ம நம்மளை தண்ணி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப ஒரு சந்தோஷம். நம்மளை வந்து மதித்து கேட்குது. மனுஷங்க தான் மதிக்கிறது இல்லை. எது வந்து காசு சம்மந்தப்பட்ட சந்தோஷமும் இருக்குது, இல்லை இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு நிற ஒரு நூறு ட்ரெஸ்ஸு கூட வச்சுருக்காங்க. ஆனால் திருப்பி திருப்பி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அது அந்த நூறு ட்ரெஸ் அப்படியே தான் இருக்குது. சாப்பாடு இருக்குது, அதை சாப்பிட்றப்போ அதை அப்படியே அழுதுகிட்டே சீரியலை பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே திங்கிறது. என்னமோ அவங்க ஏதோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற படுற மாதிரி. ஒன்றுமே கிடையாது. யார் குடும்பத்துலையும் பிரச்சனை கிடையாது. இந்த குடிகாரங்க வீட்டிலலாம் பிரச்சனை இருக்குது. அது இது சமைச்ச சோத்தை கூட திங்க விட மாட்டானுங்க. இப்போது விஷயத்துக்கு வருவோம். பிசிஓடிங்கிறது நான் டாக்டர் கிடையாது, என்னோடய அபிப்பிராயத்தை நான் சொல்கிறேன். என்னோடய அபிப்பிராயத்தை சொல்கிறேன். நல்லா சந்தோஷமாக இருக்கணும், சீக்கிரம் தூங்கணும், காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், நல்லா நான் வாரத்தில் மூணு நாளாவது த தலைக்கு குளிக்கணும், உடம்பு ஹீட்டு இருக்கக்கூடாது, சந்தோஷமாக சாப்பிட்ணும்.
டிவி சீரியல் பார்க்குறத நிறுத்தணும். அது இயல்பாகவே இந்த ஒரு வீடியோ கூட நான் சொல்லியிருந்தேன். மா செந்தமிழன் அவர்கள் பேசின ஒரு வீடியோ, குழந்தை பேரு நலம், செம்மை மரபு பள்ளி சேனலில் குழந்தை பேரு நலம் அப்படின்ற ஒரு ஆடியோ இருக்குது, வீடியோ ஆடியோ இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக நம்மளோட பாடியை நம்ம நம்ம பாடியில் என்ன வேலை செய்யுது என்ன வேலை செய்யலைன்னு நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். பொறுமையாக இருந்தால். தப்பா தப்பா தப்பான்னுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தீங்கன்னா விளங்காது. நிதானமாக பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ஏன் இவ்வளவு கருத்தரிப்பு மையம் இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு காலத்தில் மாட்டுக்கு, இப்போ தான் மெசேஜாக வரும், மாட்டுக்கு சென ஊசி பாவு போட்ட பாவத்துக்கு தான் நமக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் அந்த மாட்டோட ஃபீலிங்ஸை பற்றி நம்ம நம்ம அப்பவும் புரிஞ்சிக்கல, இப்பவும் புரிஞ்சிக்கல. இப்போ வந்து இயற்கையாக நடக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் வந்து செயற்கையாக கஷ்டப்பட்டு பண்ணுற அளவுக்கு வந்ததுக்கு காரணம் அந்த மாட்டை பற்றி கவலைப்படல. இப்போ நம்மளுக்கு நடக்கிறப்போ அதுக்கு அதுக்கும் நம்ம வெக்கப்படுறதும் கிடையாது. இயற்கையாக நடக்கிறது மாதிரி இல்லை. இப்போ ஆண்களுக்கும் கஷ்டம், லேடிஸுக்கும் கஷ்டம். அது என்னமோ சிரி இது என்ன சொல்லுவாங்க, எக்ஸாம் ரிசல்ட் மாதிரி அது சில சமயம் சக்ஸஸ் ஆகுது, இல்லாட்டி ஆக மாட்டேங்குது. சில சமயம் நம்மளுக்கு கேட்க கேட்காமலே ரெண்டு மூணு குழந்தை கூட உண்டாயிருமா அது ஐவிஎஃப்ல. அது எவ்வளோ எவ்வளோ கஷ்டம். அது சிலர்லாம் கரண்ட் கம்மியாக இருக்குது. அதாவது சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை இருக்குது, அந்த ஒரு குழந்தைய அவ்வளோ நல்லா அருமையாக வளர்க்குறாங்க, நான் பார்த்துருக்கேன். சரியா? அது அந்த ஒரு குழந்தை நல்லா இருக்கணுன்ற அந்த அம்மா அப்பாவுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கக்கூடாது. நல்ல பிள்ளையாக இருக்கணும், பொண்ணோ பையனும் நல்ல பிள்ளையாக இருக்கணும். சில வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா டிங்கி கப்புலா, டிங்கா டிங்கி, அதெல்லாம் விடுங்க. பிறக்காத பிள்ளை மேலே எவ்வளோ பாசமாக இருக்கேன் பாருங்க. அந்த இந்த உலகத்தில் இவ்வளோ பொல்யூஷன் இருக்குது, காற்று மாசுபாடு இருக்குது, அந்த குழந்தைய பிறந்து நம்ம கஷ்டப்படுத்தணுமான்னு பிறக்காத பிள்ளை மேலே அவ்வளோ பாசமாக இருக்கியான். நான்லாம் பிறந்த பிள்ளைங்க மேலே கூட அவ்வளோ பாசமாக இல்லை. அவ்வளோ நல்லவனாக இருக்கான், எதுக்கு இந்த குழந்தைய பற்றி கஷ்டப்படுத்தணும் அப்படின்ட்டு. அப்போ பேசாம கல்யாணம் பண்ணாமலே இருக்கலாம்ல, அது மட்டும் முடியாது. அப்புறம் என்ன பண்ணுறது, இது இந்த செயற்கை கருத்தரிப்பு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நான் முன்னாடியெல்லாம் சினிமாவில் பார்த்துருக்கோம், டவுனில் ஏதோ சொல்லுவாங்க. இப்போ கிராமத்தில் கூட நடக்குது. கிராமத்தில் கூட ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் அந்த சோகமாக இருக்கிறது, கோபமாக இருக்கிறது, எரிச்சலாக இருக்கிறது, ஒரு மூணு அந்த முகத்தில் நம்ம என்ன எக்ஸ்ப்ரெஷன் அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கோமோ அதுதான் அப்படியே இருக்கும். எப்போ பார்த்தாலும் உருன்னு இருக்கிறது. ஒரே ஒரு பிள்ளைங்க தான் இருக்குது. ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு கூட ரொம்ப ததாயப்படுறாங்க. ரெண்டாவது குழந்தை பெற்று அந்த அந்த காலத்துலலாம் ஆறு ஏழு, எங்கள் அம்மாய்க்கெலாம் நாலு பிள்ளைங்க, எங்கள் அப்பாய்க்கு நாலு, அதுக்கு முந்தின தலைமுறையை சேர்ந்தவங்களும் நாலு நாலு. அது என்னமோ நாலு நாளாக புள்ளி வச்சிருந்தா கோலம் போட்ட மாதிரி நாலு நாலு. ஆ இப்போ எ- எனக்கு வந்து அதாவது என்னெல்லாம் வந்து இப்போ இந்த காலத்தில் மக்களை பெற்ற மகராசின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதாவது ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வந்து நாலஞ்சு பிள்ளைங்களா இருக்கும், சிலர் வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்கும். ஆனால் ஒரே ஒரு பிள்ளை இருக்கிற ஆஸ்திரேலியன் குடும்பத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கிறது பிடிக்காது. நான் சில வீடுகளை பார்த்தீங்கன்னா பையன் வேணும்னு நினப்பாங்க. சில வீட்டில் பொண்ணு இல்லையேன்னு நினச்சி மறுபடியும் மறுபடியும் குழந்தை பெற்றுக்குவாங்க. நம்ம ஊரில் மாதிரி நமக்கு மூணு வாய்ப்புக்கு மேலே கிடையாது. நாலாவது குழந்தைன்னா இவன் என்னடா இது இப்போ பையன் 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 அலையிறான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவாங்க. அதனால் மே அதிகபட்சம் மூணு குழந்தைங்க தான் இந்தியாவில். இங்கே நாலஞ்சு கூட பெற்றுக்குவாங்க, நிறையா சொத்து இருந்ததுன்னா பெற்றுக்குவாங்க. சரியா? அப்போது PCOD இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு விஷயமே கிடையாது. போன தலைமுறையில் கிடையாது, எங்கள் அம்மா தலைமுறையில் கிடையாது. அதுக்கடுத்து இப்போ என்னோட இப்போ என்னோட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி PCOD கிடையாது. இப்போ ஏன் அப்படி இருக்குன்னா எல்லாம் வந்து சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது தான். நோ அதாவது மனசு வந்து நோயை உண்டாக்கும், நோய் வந்து மனசை கெடுக்கும். ரெண்டுமே ரெண்டும் வந்து நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி. சரியா? இப்போ பிசிஓடிக்காரங்களை பாருங்க, நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும்பாங்க. ஆனால் உண்மையிலேயே ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களுக்கு தனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னே தெரியாது. தெரியுமா? இவங்க வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது, யாரை பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா, எனக்கெல்லாம் உண்மையிலேயே ஸ்ட்ரெஸ் வந்து அது ரிலீ வெளியில் வந்ததுக்கப்புறம் நமக்கு இவ்வளோ நாள் ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஆனால் எல்லோரும் பீத்திக்கிறது, நான் எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு. அதெல்லாம் உண்மையாக கிடையாது. அவங்க சாப்பிட்றாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க, டிவி சீரியல் பார்க்குறாங்க. அந்த டிவி சீரியல் பார்க்குறனால தான் அவங்க மனசில் சந்தோஷம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அதை நீங்கள் வந்து ஒரு குடி குடி பழக்கம் மாதிரி அதையும் ரொட்டீனாக பழகி வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களால மாற்றிக்கவே முடியாது. டிவி சீரியல் நிறுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, டைவர்ஸ் கூட பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அந்த கதை மேலே ஒன்றி போகிறது. அதுலேயும் பார்த்தீங்களா ஒரு இன்ச்சு மேக்கப் போட்டுக்கிட்டு வர்றதை. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் சொன்னால் சிரிக்கக்கூடாது, டிவி சீரியல் எதுலையாவது நைட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்களா? எல்லா நடிகையும் நான் அழகாக சேரீ கட்டிட்டு பின்னு குத்திக்கிட்டு பூ வேற வச்சுக்கிட்டு இருப்பாங்க. தினமும் பூ வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்னமோ இங்கே பூ வந்து அதெல்லாம் நிஜ மார்க்கெட்டில் பூவே விற்க மாட்டேங்குது, பொண்ணுக்கு பூ விற்கவே மாட்டேங்குது, எல்லாம் அப்படியே பரக்கோலமாக தான் தெரியுது. ஆனால் பூ வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் டிவி சீரியல் பார்க்குற எந்த பொண்ணாவது சேரீ கட்டுதா? சேலை கட்ட மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் நைட்டி போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நைட்டி போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அப்படி தலையை மு துணியை இந்த துணியை ஏற்றி கட்டிக்கிட்டு நைட்டி தான் போட்டிருப்பாங்க. அவங்க சாரியெல்லாம் வாங்கி வாங்கி அடுக்கி வச்சுக்கிறது. ரொம்ப வாழ்க்கை ரொம்ப ஈஸி இல்லை? எங்கள் அம்மா காலத்துலலாம் விறகு அடுப்பு, மாடு மே மாட்டுக்கு தீனி போடணும், எங்களுக்கு எங்களுக்கு தீனி போடணும், கோழிக்கு தீனி, அப்புறம் நாய்க்கு சோறு போடணும், இவ்வளோ வேலை இருந்துச்சு எங்கள் அம்மாவுக்கு.
ஆனால் அந்த எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த PCOD கிடையாது. யோசித்து பாருங்கள், எவ்வளோ வேலை செஞ்சும் கூட அந்த மக்கள் ஆரோக்கியமாக தான் இருந்திருக்காங்க. இப்போ வேலை கம்மியாக இருக்குது, ஒரே சோகம். பாக்கியலட்சுமிக்கு என்னாச்சோ, அவளுக்கு என்னாச்சோ. அது பாக்கியலட்சுமி சீரியலை பாருங்கள், ம அதுக்கே மருமக இருக்குது. ஆனால் அதை பார்த்தா ஹீரோயின் மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் நமக்கு எதிர்காலத்தில் பெரிய தொல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கெல்லாம் ஒரு மருமக வருதுன்னா எனக்கு இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பாருங்கள், எனக்கு ரொம்ப வயசாகிடும். ஆனால் பாக்கியலட்சுமி எதிர் நான் மேக்கப் பண்ணிட்டு தெரிய முடியுமா சொல்லுங்கள்? ஏன்னா ஒரு பிம்பம் மனசுக்குள்ளே உருவாகுது. நம்மளுக்கு மருமக வந்துட்டாலும் சூப்பராக இருக்கணும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க உள்ள மனசுக்குள்ளே அப்படியே ஏற்றிக்கிறாங்க. ஒரு வயசான ஒரு குடும்பத்தில் போயிட்டு இப்போ சம்மந்தம் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க வந்து தன் பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, உதவி பண்ண மாட்டாங்க. இங்கெல்லாம் ஆஸ்திரேலியாவில் மாமனார் மாமியார் வீட்டிலே இருக்க மாட்டாங்க. அவங்க தனியாக இருப்பாங்க, அவங்க தனியாக. அந்த பிள்ளைங்களாம் பம்பரமாக வேலை செய்யுது. கார் ஓட்டுது, வேலையை போகுது, வீட்டுக்கு வருது, திரும்பி வந்து பிள்ளைங்கள பார்க்குது, வீட்டை அப்படி வச்சுக்குது, தன்னை வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக வச்சுக்குது, வாக்கிங் போகுது, எக்ஸசைஸ் பண்ணுது. இவங்களுக்கு மாமியார் மாமனார் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களாம். அதனால் இளமையாக இருக்கிற மாமனார் மாமியார் பார்க்குறாங்க. சம்மந்தி சம்மந்தி சொல்கிறேன், அதாவது இப்போ பையனோட அம்மா அப்பாவை சொல்கிறேன். அப்படிலாம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இப்படி எதிர்பார்த்தாலும் ஆஸ்திரேலியாவில் வாழவே முடியாது. எத்தனை பேர் லேட்டாக கல்யாணம் பண்ணுறாங்க, எத்தனை லேட்டாக குழந்தை பிறக்குது, கஷ்டம். ஆனால் இவங்களுக்கு தான் சொல்லணும், யாதும் ஊரே யாவரும் கேளீர். சொந்த சொந்த மொழிக்காரங்கள்ட்டையே பாசமாக இருக்க தெரியாத, மதிக்க தெரியாத, பார்த்தா குனிஞ்சிக்கிட்டே போகிற என்ன ஒரு ஆட்டிடியூட். யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு கேட்குறப்பெல்லாம் எனக்கு பகேர்னு சிரிப்பு வந்துடும். இப்போது OCD யாரா எ எனக்கெல்லாம் OCD கிடையாது, சரிங்களா? எனக்கு வந்து ஓசிடினா அது ஒரு பிரச்சனை தான். ரொம்ப சுத்தமாக தான் நல்லா இருக்காது. நான் எனக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான்லாம் மாட்டுக்கு பக்கத்தில் உட்காந்து மாட்டை தடவி கொடுத்து கையெல்லாம் எண்ணெயாக ஒட்டிக்கும் அதோட ஸ்கின்னில் இருந்து. அதெல்லாம் அப்படி கழுவிட்டு இப்போ சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்போம். எங்கள் வீட்டுக்கு யாராவது சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு OCD இல்லைன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். வீடு அப்படி இருக்கும். என்ன யாராவது ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா அப்படியே பல பல பலன்னு வச்சுருப்பேன் சுத்தம் பண்ணி. சொல்லாமல் கொள்ளாமல் வந்து பாருங்கள் எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு. எனக்கு OCD கிடையாது, எனக்கு PCOD கிடையாது. அடுத்து பிஓடி, பிஓடிங்கிறது இது ஒரு சினிமா. அதுதான் அந்த வீடியோவோட மெயின் கண்டென்ட். பிஓடி. இந்த பிஓடியோ பிஓடின்ற பிஓடி ஜென்ரேஷன் அப்படின்ற ஒரு சினிமாவை பற்றின ஒரு அற்புதமான கண்டென்ட்டு. ஃபோனில் கரண்ட்டு கம்மியாக இருக்குது, அதனால் நான் இந்த இந்த ஃபோன் கரண்ட்டு சம்டைம்ஸ் வந்து இந்த இது ஃபுல்லாகிடுது ஸ்டோரேஜ். அதனால் பி பிஓடி ஜென்ரேஷன் படத்தை பற்றின ஒரு விஷயத்த நான் நாளைக்கு வீடியோவில் பேசுகிறேன், சரியா? நாளைக்கு இன்னும் பக்தி பரவசமாக இருப்பேன். அப்படியே மூணு பட்டையை அடிச்சுட்டு நாளைக்கு வந்து பேசுகிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமைல்ல, எல்லாம் ரொம்ப சாமி கும்பிட்றேன். ஏன் தெரியுமா? சில பிரச்சனைகளை நம்மளால் தீர்க்க முடியாது, கடவுளால் மட்டும்தான் தீர்க்க முடியும். சரியா? கடவுளே டாக்டரே கூட மாத்திரை கொடுத்துட்டு இதுக்கு மேலே கடவுள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிடுவாங்க. அதுபோல் சில விஷயங்கள் இருக்குது. ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தானே, அதை வந்து ப்ரைவேட்டில் போட்டேன். தேனி மாவட்டத்தில் நாகபுரம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு கோயில் இருக்குது, வராகி அம்மன் கோயில். அந்த கோயில் சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன், கோயிலுக்கு போகணுன்ட்டு. நல்ல ஒரு ஒரு தீவிரமான நம்பிக்கை எனக்கு. நான் நிறையா சாமி கும்பிட்றேன், சமயபுரம் மாரியம்மன், சிவன், முருகன் எல்லோரும் கும்பிட்றேன். இப்போது கடந்த ஒரு ரெண்டு மாதமாக கும்பிட்ற சாமி வராகி அம்மன். அதாவது உருவம் வந்து முக்கியம் கிடையாது. உருவம் எந்த உருவத்துலேயும் கடவுள் இருக்கலாம். அந்த காலத்தில் வந்து நம்ம கல், மரம் எல்லாத்தையும் தான் கும்பிட்றோம். அது வராகி அம்மனோட உருவம் வந்து முதல்ல எனக்கு வந்து ஒரு பெண்ணை எப்படி எப்படி சொல்லலாம், அந்த உருவத்தில் சொல்லலான்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு உயிரினத்தை அன்பாக பார்த்தாலும் அது அழகாக தெரியும். சரிங்களா? அன்பு இல்லாமல் ஒரு குரங்கு மனசோட ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ பார்த்தா கூட அவங்க அசிங்கமாக தான் தெரிவாங்க. ஒரு மனசு அழகாக அழகாக்கும் பொழுது நான் வந்து ச உச்சரிப்பெல்லாம் கவனிக்காதீங்க, மதுரைக்காரங்களுக்கு அவ்வளோதான் வரும். சூரி சொன்ன மாதிரி ரொம்ப ஃப்ளோவில் பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது மனசு அழகாக இருந்துச்சுனாலே முகத்தில் ஒரு பொலிவு இருக்குன்னு சொல்லுவாங்க, லட்சணம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் முகம் லட்சணமாக இருக்குது அப்படின்னா கண் பெருசாக இருக்குது, மூக்கு பெருசாக இருக்குது, கண் அதெல்லாம் கிடையாது. லட்சணன்றது ஒரு எக்ஸ்ப்ரெஷன், மனசுலேருந்து வர்ற ஒரு உணர்வு தான் அந்த லட்சணன்றது. அந்த வடிவம்னு ஒன்று இருக்குது, கண் பெருசாக மூக்கு நீட்டமாக அப்படி அது ஒரு வடிவம். லட்சணங்கிறது வந்து எக்ஸ்ப்ரெஷன். சிலர் வந்து அன்பான ஒரு ஆணாவோ பெண்ணாவோ இருந்தால் அவங்க முகத்தில் ஒரு பொலிவு இருக்கும், ஒரு ஈர்ப்பு நம்மளை ஈர்க்கும். பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியுதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. சிலர் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பு கண் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கிடையாது. அந்த நல்ல குணம் இருக்கிறவங்களோட கண் வந்து ரொம்ப சாந் சாந்தமாக இருக்கும். எதுக்கும் எதை பற்றியும் கவலைப்படாததாக இருக்கும். ஏன்னா திருட்டுத்தனம் பண்ணுறவங்க கண்ணு தான் இப்படி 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 ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு இருப்பாங்க. நான் இப்போ நான் சாதாரண பார்க்குறது இப்படி பார்க்குறது. ஏ எவ்வளோ பெரிய பணக்காரங்கனாலும் படித்தவங்கனாலும் ஏழையாக இருந்தாலும் வழிப்போக்கராக இருந்தாலும் அவங்கள வந்து பார்த்து மனுஷனை மனுஷனாக மதித்து பேசுகிறவங்களுக்கு அந்த ஒரு அழகு இருக்கும். புரியுதுங்களா? யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது, யாரை பார்த்தும் எடை போடக்கூடாது. இவங்க வந்து ஏழையா பணக்காரங்களா அப்படிலாம் பார்க்கக்கூடாது. மனுஷனை மனுஷனாக மதித்து அன்பாக பார்க்கணும். எரிச்சலாக அப்படி பார்க்குறது இல்லை. அன்பாக பார்த்தோன்னா அதுக்கு பேர் தான் லட்சணம். சரிங்களா? அது கலருக்கும் லட்சணத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. என்ன என்ன கேட்டால் நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கருப்பாக இருக்கிற பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். அந்த பொண்ணுங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. சிலர் வந்து கலராக இருப்பாங்க, முகத்தில் ஒரு லட்சணம் இருக்காது, நல்ல ஒரு குணம் இருக்காது. கருப்பாக இருக்கிற பொண்ணுங்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிச்சு பாருங்கள், அந்த கருவிழி மட்டும் வெள்ளையாக இருக்கும், பல்லு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். இந்த ரெண்டு புருவம் வந்து வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், கண் பல்லு. அவங்களோட சிரிப்பு அவ்வளோ அழகாக இருக்கும். ரைட். நான் எங்கள் அப்பா கலரில் பிறந்திருந்தா கருப்பாக இருந்திருப்பேன். இது எங்கள் அம்மாவோட கலர், அது எங்கள் இது எங்கள் அம்மாயியோட கலர். சரி, நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஏன்னா எப்போ இந்த பத்து பர்சன்டேஜ் எப்படி குறையும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, நான் அந்த வந்து பிஓடி ஜென்ரேஷன் அப்படிங்கிறது வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கிற ஒரு சினிமா, ரொம்ப நல்லா இருக்குது. அது காமெடி செக்ஷனில் இருக்குது. ஆனால் காமெடியெல்லாம் இல்லை. ஆனால் படம் பார்த்து ரெண்டு நாள் கழிச்சு தான் எனக்கு எனக்கே நினச்சி நினச்சி காமெடியாக இருந்தது. ஏன்னா நான் ஒரு பெண் இல்லையா, அந்த ப்ரெக்னென்சி பற்றின ஒரு படம், அதனால எனக்கு பயங்கர காமெடியாக இருந்தது. ஆனால் படம் பார்க்குறப்ப காமெடியாக இல்லை, இது த்ரில்லர் மூவி பார்க்குற மாதிரி இருந்தது. ஏன்னா என்னோடய ப்ரெக்னென்சி, என்னோட நான் மாசமாக இருந்தப்போ நடந்த விஷயங்களெல்லாம் யோசித்து பார்த்து அந்த படத்தையும் கம்பேர் பண்ணி நான் தான் சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். தனியாக தனியாக நமக்கு யாரும் கிடையாது, பேசுகிறது யாரும் கிடையாது, எல்லோரும் வந்து பிஸியாக இருக்கிறனால நானும் உட்காந்து எனக்கு நானே பிஸியாக இருந்தேன். பேசி நான் நானே யோசித்து சிரிச்சிக்க வேண்டியது. அப்புறம் குருவி தண்ணி வைக்க, செடிக்கு தண்ணி விட, ஒரு நாய் வாங்கலான்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. ஓகே, ஏன்னா நாய் கூட பேசிக்கிட்டே இருக்கலாம்ல. அப்புறம் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். ஏன்னா கரண்ட்டு கம்மியாக இருக்குது. நான் நாளைக்கு அந்த பிஓடி ஜென்ரேஷன் பற்றின கதையை சொல்கிறேன். நீங்கள் சினிமா பாருங்கள். ஆனால் சினிமாவில் இருக்கிற விஷயத்த நான் வீடியோவில் பேச மாட்டேன். ஏன்னா அது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேச போகிறேன். எனக்கு வந்து அவ்வளோ அனுபவம் இருக்குது. ஓகே, ரொம்ப பில்டப் பண்ணல, ரொம்ப சாதாரணமாக இருக்குது. மனசில் என்ன இருக்கோ அதை நான் சொல்வேன். நோ பொய், நோ பில்டப். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பிஓடி ஜென்ரேஷன் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கிற சினிமா. ஓகே, பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கணும். நாளைக்கு பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.